Hey guys, welcome back to my channel Moka Galaata. So இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா India Gate. ஸோ இந்தியா கேட்டில் உள்ளுக்கு என்ட்ரு ஆனோடனே ஏடனோட இது வந்து நான் கார் ஓட்டுவேன். ஸோ அவனை வச்சு நாங்கள் ஒரு ரவுண்ட் கார் அடிக்க வச்சோம். அதுக்கப்புறம் இது வந்து இந்தியா கேட்டுக்கு போகிற என்ட்ரன்ஸ். ஸோ இது ஃபுல்லாகவே போட் ரைட் பண்ணுறதுக்கான உள்ள பிளேஸ். அண்ட் இங்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு இந்த சாட் ஐட்டம்ஸ், ஸ்நாக்ஸு அது எல்லாமே இருக்கும்.
ரொம்ப முன்னாடி ஆக்சுவலாக இதில் தான் போட்டிங் விட்டுட்டு இருந்தாங்க. போட்டிங் அதுக்கப்புறம் நடுவில் ஸ்டாப் பண்ணாங்க, க்ளீன் பண்ணாங்க, மெயின்டைன் பண்ணாங்க. இப்போ போட்டிங் விட்றாங்க, பட் அது எந்த பக்கம் விட்றாங்கன்னு செக் பண்ணுவோம். தண்ணி வந்து கண்டினியூ அந்த ஃபில்ட்ரேஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் நீட்டான வாட்டராக தான் இருக்கும். மேலே பார்க்க தான் அப்படி தெரியுது, பட் கொஞ்சம் நீட்டான வாட்டராக தான் இருக்கும். ஸோ இந்தியா கேட்டுக்கு ஆக்சுவலாக முன்னாடி நம்ம வந்து டேரெக்டாகவே அந்த ரோடுல இருந்து போய்க்கலாம், கிராசிங் போய்க்கலாம். இப்போ என்னென்னா கீழே ஒரு மியூசியம் மாதிரி கெட்டி அது த்ரூவாக வழி விட்டுருக்காங்க. ஸோ அதுதான் இது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக கோவிடுக்கு முன்னாடி வந்து இதை வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பட் இதோட ஒர்க் வந்து ஃபுல்லாக ஆகலை. பட் கோவிடுக்கு அப்புறம் தான் இதோட ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகி மேபி இன்னும் இந்த ஒன் இயர் ஒன் இயர் கூட ஆகலை, அப்போ தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து டைரெக்டாக அங்கே போகிற மாதிரி இது. அதுக்கப்புறம் அந்த எப்படி அண்டர் பாஸ் இருக்கிறதுல அந்த அது மாதிரி த்ரீ டி பெயிண்ட், அதுக்கப்புறம் இதெல்லாம் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கேயோட மூமெண்ட், இங்கே நடக்கிறது, அதை எல்லாத்தையும் இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி ஒரு ஃப்ரேமிங்காக போட்டு வச்சுருக்காங்க. சாக்கி போகிற வழியில் வந்து கொஞ்சம் எம்டியாக இல்லாமல் ஏதாவது இருக்கட்டுமே. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டெல்லிக்கு வாரீங்கன்னா, ஆர் நீங்கள் வந்து டெல்லியில் இருக்கிற தமிழர்கள்னால் உங்களுக்கு வழி தெரியாதுன்னா, தெரியாதவங்களுக்காக நீங்கள் வந்து சப்போஸ் குடுகாவ் சைடில் இருந்து வாரீங்கன்னா நீங்கள் வந்து உத்யோக் பவ பவனில் நீங்கள் வந்து இறங்கணும். ஸோ உத்யோக் பவனில் நீங்கள் மெட்ரோ ஸ்டேஷனில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து பக்கம்தான். ஸோ அங்கேருந்து நீங்கள் வந்து ஆட்டோ எடுத்துக்கலாம். ஆட்டோ எடுத்தால் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ ஆட்டோ எடுத்துகிட்டு வரலாம். ஆர் நீங்கள் வந்து சிஎஸ் இறங்கலாம், சென்ட்ரல் செக்ரட்டரியேட், அங்கே இறங்கினாலும் உங்களுக்கு இது பக்கம். ஸோ இந்த ஆப்ஷனில் நீங்கள் எங்கே இறங்கினாலும் அங்கேருந்து பக்கம். அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு இங்கே வந்துடலாம். இதில் இருந்து நம்ம வந்தோம்னா டைரெக்டாக நம்ம இந்தியா கேட்டு பக்கத்தில் வந்துடலாம். பாருங்க.
ஓ, India Gate, India கேட்டை பற்றி என்ன நான் சொல்ல, India Gate வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நைட் டைமில். இந்தியா கேட்டோட இது வந்து என்னென்னா, இதில் வந்து நம்மளோட நாட்டில் உள்ள நாட்டு சோல்ஜர்ஸ், இராணுவ வீரர்கள், அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க இறக்குறது இதில் வந்து பேரை எழுதி வச்சுருப்பாங்க. ஸோ பக்கத்தில் போய் பார்த்தா அதோட பேர் இருக்கும். நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்க பாருங்க. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க நைட் டைமில். இங்கே வந்து ராஷ்டிரபதி பவன், அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் தெரியாது, ராஷ்டிரபதி பவன் தெரியும். பாருங்க, அதான் அழகா தெரியுது அந்த சன்ரைஸோட சேர்ந்து. அவ்வளோ கூட்டம். எதுக்குன்னா நைட் டைமில் தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டே டைமில் வந்துடாதீங்க. Because இந்த டே டைமில் ஒன்று வெயில் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வெயிலில் வந்து உங்களால் கண்டிப்பாக மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த டே டைமில் வராதிங்க, நைட் டைமில் வாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்ததுக்கு நாங்கள் பட்ட பாரு. ஃபோட்டோ எடுக்கும்போது நடுவில் டான்ஸ் ஆட வந்துட்டா, அது ஸ்டண்ட் பண்ண வந்துட்டான். நாங்கள் வந்து நிறைய பேர் இங்கே வருவோம் முன்னாடி சின்ன பிள்ளையில. அப்போ வந்து ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வரும்போது சாப்பாடெல்லாம் பண்ணி எடுத்து கொண்டு வந்து இங்கே வந்து வச்சு உட்காந்து சாப்பிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே டைம் போக போக எல்லாமே மாறிட்டு இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வரும்போது ஜஸ்ட் நைட்டில், அதுவும் ரொம்ப மிட் நைட் டைமில் வந்துட்டு இங்கே வந்து சும்மா நின்றுட்டு ஒரு சைடு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நைட் வியூ என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இப்போ அதுவும் இல்லை, இப்போ வந்து நான் திருநெல்வேலிக்கு போனதுலேருந்து இப்போ இங்கே வந்திருக்கு வந்துட்டு இந்த நைட் வியூவை ஒரே ஒரு டைம் தான் நைட்டு வந்து பார்த்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் இப்போ வந்திருக்கேன். எப்போவுமே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. ஏடன் வந்து தண்ணி வாங்கி கொடுத்தாதான் நகருவேன் ஒரு ஸ்டெப்புன்னு சொல்லி பாடாப்படுத்தி தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இப்போ வந்து கார்ன் சாப்பிட்றாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.